அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இருண்ட வானத்தில் ஒளி சிதறி பாயும் நட்சத்திரங்களைப் போல தாமரை தனது இரண்டு மகள்களையும் தனது வாழ்க்கையின் ஒளியாக எண்ணி வளர்த்தார். கணவனை இழந்த பிறகு தாமரை வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் போராடிதான் வைக்க வேண்டி இருந்தது. வயிறு காயும் கஷ்டம் ஒருபுறம், மகள்களின் எதிர்காலம் பற்றிய கவலை மறுபுறம். மூத்த மகள் கலையரசியும் இளைய மகள் கீர்த்தியும் அம்மாவின் தியாகத்தை உணர்ந்தே வளர்ந்தனர். கலையரசி படிப்பில் மிகவும் திறமையாக இருந்தாள். அவளது கனவுகள் பெரிதாக இருந்தன. நல்ல வேலைக்கு சென்று அம்மாவையும் தங்கையையும் கஷ்டத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதே அவளது பிரதான நோக்கமாக இருந்தது. படிப்பை முடித்ததும் கலையரசிக்கு நல்ல சம்பளத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. அவளது கைக்கு வந்த முதல் மாத சம்பளத்தை எந்த யோசனையும் இல்லாமல் அப்படியே அம்மாவின் கையில் கொடுத்தாள். தாமரையின் கண்கள் கலங்கின. இந்த ஒரு நாளில் நான் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டன என்று பூரித்தார். கலையரசியின் சம்பளம் அவ்வப்போது அந்த குடும்பத்தை ஓரளவுக்கு தாங்கி நிறுத்தின. ஆனாலும் கலையரசியின் திருமணம் பற்றிய கவலை தாமரையை வாட்டி எடுத்தது. அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய கனவு மகள்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதுதான். பல வரன்களை பார்த்தார். ஆனால் ஒவ்வொரு வரனும் ஏதேனும் ஒரு குறையை கூறிவிட்டு சென்றனர். தாமரையின் வறுமையான நிலை, கீர்த்தியின் எதிர்காலம் இவையெல்லாம் பலருக்கு ஒரு பிரச்சனையாகவே இருந்தன. கலையரசியும், அம்மா, நான் இப்போதைக்கு வேலைக்கு செல்கிறேன், குடும்பத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன், எனக்கு திருமணம் வேண்டாம் என்று பல முறை சொல்லியும் தாமரை கேட்கவில்லை. என் பெண்ணுக்கு உரிய காலத்தில் திருமணம் செய்து வைப்பதுதான் என் கடமை என்றார். அப்போதுதான் கதிரவன் என்ற இளைஞன் அவர்கள் வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தான். அவன் ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல பொறுப்பில் இருந்தான். அமைதியான குணம் கொண்டவன். கதிரவனை பார்த்த முதல் பார்வையிலேயே தாமரைக்கு அவனிடம் ஒரு பிடிப்பு ஏற்பட்டது. அவன் நல்லவனாக தெரிந்தான். கதிரவனிடம் குடும்பத்தின் நிலைமையையும் கலையரசி பற்றியும் அவளது கனவுகளை பற்றியும் விளக்கி சொன்னார் தாமரை. கதிரவன் நிதானமாக கேட்டுக்கொண்டான். திருமணம் பற்றி பேசும்போது கலையரசி கதிரவனிடம் ஒரு நிபந்தனையை விதித்தாள். நான் உங்களை திருமணம் செய்து கொண்டால் என் சம்பளத்தில் பாதியை என் அம்மாவுக்கு கொடுப்பேன். இதுதான் என் நிபந்தனை. நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த திருமணம் நடக்கும் என்றாள். கதிரவன் ஒரு கணம் யோசித்தான். அவனது முகம் எவ்வித உணர்வையும் வெளிப்படுத்தவில்லை. உடனே சரி என்றான். உன் அம்மா, உன் தங்கை இவர்களெல்லாம் உன் வாழ்க்கையின் ஒரு பகுதி. அவர்களை கஷ்டத்தில் தவிக்க விடுவது சரியல்ல. உன் நிபந்தனை எனக்கு சம்மதம் என்றான். கலையரசிக்கு கதிரவனின் வார்த்தைகள் ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு எளிதாக அவன் ஒப்புக்கொள்வான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை.
கதிரவனின் இந்த பண்பு அவளுக்கு அவன் மீது ஒரு மரியாதை உணர்வை ஏற்படுத்தியது. திருமணம் மிகவும் எளிமையாக ஆனால் மகிழ்ச்சியாக நடைபெற்றது. கலையரசி கதிரவனின் வீட்டிற்கு வந்தாள். முதல் 2 மாதங்கள் எல்லாம் சொர்க்கம் போல் இருந்தது. கதிரவன் ஒரு சிறந்த கணவனாக இருந்தான். கலையரசி கொடுத்த நிபந்தனையை அவன் மறக்கவில்லை. 2 மாதங்கள் கலையரசி தனது சம்பளத்தில் பாதியை அம்மாவுக்கு கொடுத்த போது கதிரவன் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அவளை உற்சாகப்படுத்தினான். கலையரசி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள் கனவு கண்ட வாழ்க்கை அவளுக்கு கிடைத்திருப்பதாக நினைத்தாள். ஆனால் இந்த நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஒரு சில மாதங்கள் மட்டுமே நிலைக்கும் என்று அவள் அப்போது அறிந்திருக்கவில்லை. 3வது மாதம் தொடங்கியது. கலையரசி தனது மாத சம்பளத்தை பெற்றுக்கொண்டாள். எப்போதும் போல் தனது அம்மாவுக்கு அனுப்பும் பணத்தை தனியாக எடுத்து வைத்தாள். ஆனால் இந்த முறை கதிரவன் அமைதியாக இருக்கவில்லை. கலை, பணத்தை எங்கே அனுப்புகிறாய் என்று கேட்டான். அம்மாவுக்குத்தான், உங்களுக்கு தெரியாதா என்ன என்று கேட்டாள் கலையரசி. கதிரவன் புருவங்களை உயர்த்தி, இனிமேல் இப்படி பணத்தை அனுப்பக்கூடாது. நான் உன்னை தான் திருமணம் செய்து கொண்டேன். உன் அம்மாவின் குடும்ப பொறுப்பு எனக்கு இல்லை என்றான். அவனது குரலில் ஒருவித கடுமை இருந்தது. இது கலையரசிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முதல் 2 மாதங்கள் அவனது ஆதரவு, அவனது நிபந்தனையற்ற சம்மதம் இவை அனைத்தும் மாயையாக இருந்தனவா என்று அவள் குழப்பமடைந்தாள். கலையரசி அவனிடம், திருமணத்திற்கு முன்பே நான் உங்களிடம் இதை தெளிவாக கூறினேன். நீங்களும் ஒப்புக்கொண்டீர்கள். இப்போது ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று கேட்டாள். நான் அப்போது சொன்னதெல்லாம் சரிதான். ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. நான் சம்பாதிக்கிறேன், நீ சம்பாதிக்கிறாய். நாம் இருவரும் நன்றாக வாழ வேண்டும். பணத்தை இப்படி வீணாக உன் அம்மா வீட்டிற்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கதிரவன் பதிலளித்தான். அவனது ஒவ்வொரு வார்த்தையும் கலையரசியின் இதயத்தில் குத்தின. அன்று முதல் கதிரவனின் குணாதிசயத்தில் மிகப்பெரிய மாற்றம் தெரிந்தது. அவன் கலையரசியை அவளது அம்மா வீட்டிற்கு செல்ல அனுமதிக்கவில்லை. அவளை கண்கொத்தி பாம்பாக கண்காணித்தான். அவளது ஒவ்வொரு அசைவையும் சந்தேகத்துடன் பார்த்தான். கலையரசி அவளது அம்மாவுடன் தொலைபேசியில் பேசுவதை கூட கடுமையாக தடுத்தான். ஏன் தினமும் பேசி தொலைக்கிறாய்? அப்படி என்ன அவசரம்? என்ன நடக்கிறது என்று உனது அம்மாவிடம் சொல்ல வேண்டிய அவசியம்தான் என்ன என்று கேட்டான். கலையரசி திகைத்து போனாள். தனது கணவர் ஏன் இப்படி மாறினான் என்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாம் மிகவும் நம்பிய, நம் கண்ணுக்கு தெரிந்த ஒரு மனிதன் இவ்வளவு கொடுமையானவனாக இருக்க முடியுமா என்று அவள் மனம் கலங்கியது. ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவனிடம் மீண்டும் பேசினாள்.
ஏன் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறீர்கள்? உங்களுக்கு என்னதான் வேண்டும்? நீங்கள் சந்தோஷமாக இருப்பதை விட நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கதிரவனிடம் கேட்டாள். கதிரவன் அவளது கேள்விகளை கேட்டு சிரித்தான். அந்த சிரிப்பில் எந்த அன்பும் இல்லை. எனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறாயா? சரி, சொல்கிறேன். நீ உன் அம்மா வீட்டிற்கு சென்று வர வேண்டும் என்றால், நீ உன் அம்மாவுடன் எப்போதும் போல் பேச வேண்டும் என்றால், உன் அம்மா அவர்களின் வீட்டை என் பெயருக்கு எழுதி தர வேண்டும். அதுதான் எனக்கு வேண்டும் என்று மிரட்டும் தொனியில் கூறினான். கலையரசி அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அவளது மூளை இந்த வார்த்தைகளை ஏற்க மறுத்தது. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அது எங்கள் குடும்பத்தின் ஒரே சொத்து. நீங்கள் அதை எப்படி எழுதி தர சொல்லலாம் என்று கேட்டாள். நான் என்ன சொன்னேன் என்பது எனக்கு தெரியும். ஒன்று, உன் அம்மா வீட்டை எழுதி தரட்டும், அல்லது நீ உன் அம்மா குடும்பத்துடன் எந்த தொடர்பும் இல்லாமல் இரு. முடிவு உன்னுடையது என்று கதிரவன் திட்டவட்டமாக சொன்னான். கலையரசிக்கு வேறு வழி தெரியவில்லை. அவள் மனம் நொறுங்கி போயிருந்தது. தன் அம்மா பட்ட கஷ்டங்களுக்கு சாட்சியாக ஒரே ஒரு சொத்துதான் இருந்தது. அதை எப்படி இவன் கேட்கலாம் என்று நினைத்தாள். அவனது கொடுமைகளை தாங்கிக் கொண்டு அம்மா வீட்டிற்கும் செல்ல முடியாமல் அவனுடன் வேறு வழி இல்லாமல் இருந்தாள். ஆனால் இந்த நிபந்தனை அவளது மனதை கடுமையாக பாதித்தது. கலையரசியின் வாழ்க்கை கதிரவனால் தலைகீழாக மாறியிருந்த அதே நேரத்தில் தாமரையும் கீர்த்தியும் தங்கள் வாழ்க்கையின் மிகவும் கடினமான காலகட்டத்தில் இருந்தனர். கலையரசி தனது சம்பளத்தில் பாதியை அனுப்புவதை நிறுத்தியதிலிருந்து குடும்பத்தின் நிலைமை மேலும் மோசமானது. தாமரைக்கு சாப்பாட்டிற்கு கூட கஷ்டமாக இருந்தது. மூத்த மகளின் திருமணம் முடிந்த பிறகு அவள் சந்தோஷமாக இருப்பாள் என்று நினைத்திருந்தார். ஆனால் அதுவும் நடக்கவில்லை. கலையரசிக்கு தினமும் தொலைபேசியில் அழைக்க முயன்றார். ஆனால் அவள் அழைப்பை எடுக்கவில்லை. கதிரவன் அவளை பேசவிடவில்லை என்பது தாமரைக்கு தெரியாது. அவர் ஏதேதோ யோசித்து மனதுக்குள் வருந்தினார். கீர்த்தி தன் அம்மாவின் கஷ்டத்தை பார்த்து மிகவும் துயரமடைந்தாள். கீர்த்தி வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தாள். அம்மா, நான் சீக்கிரம் ஒரு வேலையை தேடிக்கொள்வேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று அம்மாவிற்கு ஆறுதல் சொன்னாள். ஆனால் வேலை கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதம் அவளது நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்தது. ஒரு நாள் கலையரசி தொலைபேசியில் தன் அம்மாவுடன் பேசினாள். அவள் அழுதபடியே, அம்மா, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம். அவர் என்னை கொடுமைப்படுத்துகிறார். உங்கள் வீட்டை எழுதி தந்தால் மட்டுமே நான் உங்களுடன் பேச முடியும் என்று சொல்கிறார் என்று கூறினாள். தாமரை அதிர்ச்சியில் உறைந்து போனார். என்ன சொல்கிறாய் கலையரசி? அவன் உன்னை கொடுமைப்படுத்துகிறானா? நமது வீட்டை எழுதி தர சொல்கிறானா என்று கேட்டார். கலையரசி, ஆமாம் அம்மா, எனக்கு வேறு வழி தெரியவில்லை. அவர் என்னை எங்கேயும் செல்ல அனுமதிப்பதில்லை, உங்களுடன் பேசவும் விடுவதில்லை என்று கதறினாள்.
நான் நம் வீட்டிற்கே வந்து விடுகிறேன் என்று சொல்லி அழுதாள். தாமரைக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவர் மனம் பதைபதைத்தது. மகளின் வாழ்க்கைக்காக தான் உயிராக நினைக்கும் சொத்தை விட்டுக் கொடுக்க வேண்டுமா? அந்த சொத்து தான் அவருக்கு இருந்த ஒரே பாதுகாப்பு. ஆனால் அதைவிட அவரது மகளின் வாழ்க்கை அவருக்கு முக்கியம். வேறு வழியில்லை என்று முடிவு செய்தார். தன் மகளின் மகிழ்ச்சிக்காக, அவளது வாழ்க்கைக்காக அந்த சொத்தை தியாகம் செய்ய துணிந்தார். தாமரை கதிரவனை நேரில் சந்தித்தார். கதிர், என் மகளின் வாழ்க்கைதான் எனக்கு முக்கியம். இந்த வீட்டை நான் உனக்கு எழுதி தருகிறேன். ஆனால் நீ என் மகளை நிம்மதியாக வாழவிட வேண்டும். அவளை கொடுமைப்படுத்தக்கூடாது என்று சொன்னார். கதிரவன் ஒரு வெற்றிகரமான சிரிப்புடன், சரி, நீங்கள் வீட்டை எழுதி கொடுத்தால் உங்கள் மகள் சந்தோஷமாக இருப்பாள் என்று உறுதியளித்தான். தாமரை 40 லட்சம் மதிப்புள்ள தனது வீட்டையும் அதனுடன் சுற்றியுள்ள இடத்தையும் கதிரவன் பெயருக்கு மாற்றிக் கொடுத்தார். கதிரவன் அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டான். ஆனால் வீட்டை எழுதி கொடுத்த பிறகு கதிரவன் ஒரு புதிய நிபந்தனையை வைத்தான். 6 மாதத்திற்குள் நீங்கள் இந்த வீட்டை காலி செய்ய வேண்டும். அதன் பிறகு இது என் சொத்து என்று ஒரு கெடு விதித்தான். தாமரைக்கு தலை சுற்றியது. வீடும் இல்லை. மகளின் திருமணத்திற்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் தற்போது இல்லை. இந்த சூழ்நிலையில் தாமரை தனது இரண்டாவது மகள் கீர்த்திக்கு 6 மாதத்திற்குள் திருமணம் செய்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தார். அதுதான் அவருக்கு இருந்த ஒரே வழி. வீட்டை கதிரவனிடம் ஒப்படைப்பதற்குள் தன் இரண்டாவது மகளுக்கு திருமணம் செய்துவிட வேண்டும் என்று மாப்பிள்ளை தேட ஆரம்பித்தார். தாமரை தனது வீட்டை கதிரவனுக்கு எழுதி கொடுத்த பிறகு அவர்களின் நிலைமை இன்னும் மோசமானது. 6 மாதத்திற்குள் வீட்டை காலி செய்ய வேண்டும் என்ற கதிரவனின் கெடு தாமரையின் மனதில் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தியது. தாமரை அவசர அவசரமாக கீர்த்திக்கு வரன் பார்க்க தொடங்கினார். ஆனால் கீர்த்தியோ அதற்கு உடன்படவில்லை. அம்மா, நான் இப்போது திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். நான் வேலைக்கு சென்று உங்களை இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். அக்கா பட்ட கஷ்டம் எனக்கும் வேண்டாம் என்று பிடிவாதமாக கூறினாள். கீர்த்தி, என் நிலைமையை நீ புரிந்து கொள். 6 மாதத்திற்குள் நாம் இந்த வீட்டை காலி செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நாம் எங்கே போவோம்? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்த பிறகுதான் எனக்கு நிம்மதி என்று தாமரை கெஞ்சினார். கீர்த்திக்கு தன் அம்மாவின் கஷ்டம் புரிந்தது. ஆனால் அவள் திருமணம் இப்போதைக்கு வேண்டாம் என்று மறுத்ததற்கு பின்னால் வேறு ஒரு காரணமும் இருந்தது.
கீர்த்தி ஒருவனை காதலித்து வந்தாள். அவனது பெயர் விஜயன். அவனிடம் ஒரு நல்ல வேலை இல்லை, எதிர்காலம் குறித்த எந்த ஒரு திட்டமும் இல்லை. ஆனால் கீர்த்தி அவன் மீது வைத்திருந்த காதல் மிகவும் ஆழமாக இருந்தது. அந்த விஜயன் அவளையும் தன் அம்மாவையும் காப்பாற்றுவான் என்று நம்பினாள். கலையரசிக்கு திருமணம் முடிந்த பிறகு அவள் தான் காதலித்து வருவதை அம்மாவிடம் சொன்னாள். அம்மா, நான் ஒருவனை காதலிக்கிறேன். அவன் நல்லவன். அவனால் நம்மை நன்றாக பார்த்து கொள்ள முடியும் என்றாள். தாமரை தன் மகளின் காதல் விஷயத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். கலையரசியைப் போல இவளுக்கும் நல்ல மணமகனை பார்த்து திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் மகளின் காதல் அவரை யோசிக்க வைத்தது. தாமரை விஜயனை பற்றி விசாரித்தார். அவன் பொறுப்பற்றவன், குடிப்பழக்கம் மற்றும் சூதாட்ட பழக்கங்கள் உடையவன் என்பதை ஆதாரங்களாக புகைப்படங்கள் மற்றும் பல தகவல்கள் அனைத்தையும் காட்டி கீர்த்தியிடம் எவ்வளவோ பேசி பார்த்தும் அவள் கேட்கவில்லை. அவன் கெட்டவனாக இருக்கலாம், ஆனால் அவன் எனக்காக திருந்தி விடுவான், என்னால் அவனை மாற்ற முடியும் என்று பிடிவாதமாக பேசிக் கொண்டிருந்தாள். இந்த பிடிவாதம் தாமரைக்கு மேலும் கவலையை அளித்தது. இந்த நிலையில்தான் தன் அக்கா கலையரசியின் துன்பங்கள் ஆரம்பமாகியது. கீர்த்தி தனது அக்கா கலையரசி படும் கஷ்டங்களை தனது காதலன் விஜயனிடம் சொல்லி வந்தாள். வீட்டை எழுதி கொடுத்தது மற்றும் வீட்டை 6 மாதத்தில் காலி செய்ய வேண்டும் என்று என் மாமா சொல்கிறார் என்று அனைத்தையும் சொல்லி வந்தாள். நாங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிறோம் என்று சொன்னாள். விஜயன் முதலில் இதை கேட்டபோது பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் அதன் பிறகு யோசித்தான். இவளை திருமணம் செய்து கொள்ள வீட்டில் கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டார்கள். நான் இவளை திருமணம் செய்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினால் இவளை வைத்துக் கொண்டு எதுவும் செய்ய முடியாது என்று யோசித்தான். இவளது குடும்ப பொறுப்பையும் சேர்த்து சுமக்க நேரிடும் என்று பயந்தான். அவளை படிப்படியாக தவிர்க்க தொடங்கினான். கீர்த்தி தன் காதலன் விலகி செல்வதை கவனித்தாள். அவன் அவளது அழைப்புகளை எடுக்கவில்லை, அவளுடன் பேசவில்லை. ஒரு கட்டத்தில் நான் உன்னை வேண்டாம் என்று நினைக்கிறேன், உன்னை திருமணம் செய்து கொள்ள என் வீட்டில் கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டார்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். விஜயனின் உண்மையான முகம் கீர்த்திக்கு தெரிந்து மனம் நொறுங்கி போனாள். அம்மா, அவன் என்னை ஏமாற்றி விட்டான் என்று கதறினாள். தாமரை மகளை ஆறுதல் படுத்தினார். கீர்த்தி, நான் ஒரு நல்ல மாப்பிள்ளையை உனக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன். உனக்கு சம்மதம் என்றால் இந்த திருமணத்தை நடத்திவிடலாம் என்று மகளிடம் பொறுமையாக கேட்டார். கீர்த்தி வேறு வழியின்றி திருமணத்திற்கு சம்மதித்தாள். திருமணத்திற்கு வரும்படி கதிரவனையும் கலையரசியையும் தாமரை அழைத்திருந்தார். திருமணத்திற்கு வந்த பிறகு கதிரவன் கலையரசியை அங்கேயே விட்டுவிட்டு தனது வேலைக்காக வெளியூர் செல்வதாக சொன்னான். கலையரசிக்கு ஆச்சரியமாக இருந்தது.
ஏன் என்னை தனியாக இங்கே விட்டுவிட்டு செல்கிறீர்கள் என்று கேட்டாள். கதிரவன் புன்னகையுடன், அம்மாவுடன் இரு, உனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். கதிரவன் சென்ற பிறகு கலையரசி அம்மாவிடம், அம்மா, கல்யாணம் எப்படி நடந்தது? இவ்வளவு பணம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்டாள். தாமரை ஒரு பெருமூச்சுடன், எல்லாவற்றையும் உன் கணவர் தான் பார்த்து கொண்டார் என்றார். கலையரசி அதிர்ச்சியில் உறைந்தாள். அவர் பார்த்து கொண்டாரா? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்றாள். அவர் என்னை கொடுமைப்படுத்தினார், வீட்டை எழுதி கொடுக்க சொன்னார், அப்புறம் எப்படி அவர் இதை செய்தார் என்று கேட்டாள். தாமரை அனைத்து உண்மைகளையும் கலையரசியிடம் சொன்னார். உன் தங்கை கீர்த்தி ஒரு மோசமானவனை காதலித்தாள். நான் மருமகனை உனக்கு தெரியாமல் சந்தித்தேன். என் இளைய மகள் கீர்த்தி ஒருவனை காதலிப்பதாக சொல்கிறாள். எனக்கு அவனை பற்றி எதுவுமே தெரியவில்லை. நீங்கள் தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அவர் கீர்த்தியின் காதலனான விஜயனை பற்றி விசாரித்தார். பிறகு என்னிடம் வந்து, அத்தை, கீர்த்தியின் காதலன் நல்லவன் இல்லை. அவனுக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள் உள்ளன. இவனுடன் கீர்த்தி வாழ்ந்தால் அவளது எதிர்காலம் இருண்டுவிடும். இதோ பாருங்கள் என்று அவர் சேகரித்த ஆதாரங்களை கொடுத்தார். நான் அதிர்ந்து போய்விட்டேன். என் மகள் இப்படிப்பட்ட ஒருவனுடன் காதலில் இருக்கிறாளா என்று நினைத்து நினைத்து என் மனம் கலங்கியது. நானும் அவளிடம் சொல்லி பார்த்தேன். அவளுக்கு புரிய வைக்க மிகவும் போராடினேன். ஆனால் அவள் கேட்பதாக இல்லை. உடனே மீண்டும் மருமகனிடம் கீர்த்தி பிடிவாதமாக இருப்பதை பற்றி சொன்னேன். அப்போதுதான் மாப்பிள்ளை, அத்தை, நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன். உங்கள் மகளை கொடுமைப்படுத்துவது போல் நடிக்கிறேன். வீட்டை எழுதி வாங்குவது, அவளை உங்களிடம் பேசவிடாமல் தடுப்பது போன்று உங்கள் மகளிடம் நடந்து கொள்கிறேன் என்றார். நானோ குழப்பத்துடன் ஏன் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டேன். சாப்பாட்டுக்கே வழியில்லாத நிலையை கேட்டால் அந்த பையன் கீர்த்தியை வேண்டாம் என்று விட்டுவிட்டு சென்று விடுவான் என்று சொன்னார். எனக்கும் அந்த யோசனை சரியெனப்பட்டது. நாங்கள் நினைத்தது போல் நடந்தது. கீர்த்திக்கு அவனது உண்மையான முகம் தெரிந்ததால் அதன் பிறகு அவள் ஒரு நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாள். திருமணத்திற்கும் சம்மதித்தாள் என்றார் தாமரை. மாப்பிள்ளையின் நல்ல மனதையும் கீர்த்தியின் வாழ்க்கையை காப்பாற்ற அவர் எவ்வளவு தூரம் சென்றுள்ளார் என்பதையும் புரிந்து கொண்டு நானும் இந்த திட்டத்திற்கு சம்மதித்தேன் என்றார். மாப்பிள்ளை வீட்டை எழுதி வாங்குவது போல் நடித்தார் என்றார். கீர்த்தியின் திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பின்புலத்திலிருந்து மாப்பிள்ளைதான் கவனித்துக் கொண்டார். யாருக்கும் தெரியாமல் அவரது சொந்த பணத்தில் திருமணத்திற்கு தேவையான அனைத்து செலவுகளையும் செய்து முடித்தார். ஆடம்பரம் இல்லாமல், ஆனால் ஒரு குறையும் இல்லாமல் அந்த திருமணம் நடந்து முடிந்தது என்று நடந்த அனைத்தையும் தன் மகளிடம் சொல்லி முடித்தார்.
என்னிடமும் இந்த விஷயத்தை முன்னரே சொல்லி இருக்கலாமே என்று தன் அம்மாவிடம் கேட்டாள் கலையரசி. உடனே தாமரை, மாப்பிள்ளைதான் சொல்லவிடவில்லை. உனக்கு தெரிந்தால் நீ எப்படியும் கீர்த்தியிடம் உளறி விடுவாய் என்று நினைத்தார். நானும் உன்னிடம் சொல்லிவிடுவேன் என்று நினைத்துதான் உன்னை என்னிடம் பேசவிடாமல் வைத்திருந்தார். மாப்பிள்ளையின் நல்ல குணத்தால் தான் இன்று கீர்த்தியின் வாழ்க்கை நன்றாக அமைந்திருக்கிறது என்றார். ஆனால் சில மாதங்கள் உன்னை மிகவும் கஷ்டப்படுத்தி விட்டோம் என்று சொல்லி கண் கலங்கினார். கலையரசிக்கு தன் கணவரின் அன்பு புரிந்தது. கதிரவன் அவளை கொடுமைப்படுத்தவில்லை. மாறாக அவளது தங்கையின் வாழ்க்கையை காப்பாற்ற ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கிறார் என்ற உண்மையை தெரிந்து கொண்டாள். அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர் இவ்வளவு பெரிய தியாகத்தை தன் குடும்பத்திற்காக செய்திருக்கிறார். கலையரசி தன் கணவரின் நல்ல மனதை நினைத்து பெருமைப்பட்டாள். உண்மையில் கதிரவன் ஒரு சிறந்த மருமகனாக உயர்ந்து நின்றான். அதன் பிறகு இருவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிரம்பியது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.